அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி அகல தடவழி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடுமே தடம்ங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வருதுங்க. அருமையான பூமிங்க. ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் சமசதுர பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இது அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு கிழவரத்தில் தெற்கு வடக்கத்துலேயுமே தடம்ங்க. அதே மாதிரி இந்த பூமிக்கு வடபுறமும் கிழமேக்கில் தடம்ங்க. ஜலமூலையில் தடம் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி சமசதுர பூமியாக ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை போடுறதுக்குங்க, விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பயன்கள் பயன்பாட்டுக்கு இந்த இடம் வந்து அமை சூட்டபுள் ஆகுங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டம்ங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாயம் தான் நடந்துகிட்ருக்குதுங்க. அதே மாதிரி ஊருக்கும் பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமியாக வந்துடுது. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு அடி உள்ளே வந்தால் போதுங்க. இரநூறு டு இரநூத்தம்பது அடி தான் வருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டர் தான் வருங்க. தாராபுரம் டு பூலவாடி மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி அதில் கோழி பண்ணை இது போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. சமசதுர வடிவில் இருக்கிறதுனால கிழமைக்கு நீளம் நல்லாவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவோட மார்க்கெட் ரேட்டுக்கு இது வந்து கம்மியான பட்ஜெட்டுங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஆறு லட்சம்ங்க. டோட்டல் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த ஏரியா இருக்கிற நிலவரத்துக்கு இது வந்து மிக மிக குறைந்த விலைங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.